Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நான் செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இது வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு. இதை நல்லா தோலை நம்ம முதல்ல எடுத்துடணும். சக்கரவள்ளி கிழங்குல எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். சின்னவங்களும் பெரியவங்களும் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம இது மாதிரி சக்கரவள்ளி கிழங்குல சூப்பரான டிஷ் செஞ்சு கொடுக்கலாம். தோலெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து கையில் நல்லா மசிச்சிடணும். ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன், நல்லா மசிச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நெய் விட்டுக்கலாம். நெய் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நான் வெல்லம், இது வந்து அச்சு வெல்லம்னு சொல்லுவாங்க, அது முதலே நான் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். நல்லா பாருங்க, தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் தான் கரையில, பரவாயில்ல, நம்ம ஹீட் பண்ணும்போது அது கரைஞ்சிரும். அதுக்கப்புறமா நாலு ஏலக்காய், சாரி மூணு ஏலக்காய் கல்லில் நல்லா இடித்து அதோடு போட்டுக்கணும். அதுக்கப்புறமா ராகி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விஸ்கு வச்சு கலக்கிக்கணும். விஸ்கு வச்சு கலக்கும்போது கட்டி விழாமல் இருக்கும். அதனால் நீங்கள் விஸ்கு வச்சு நீங்கள் கலக்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்பூனு, கரண்டி, உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த ராகி மாவை போட்டு கலக்கி எடுத்துக்கணும். ராகி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அதை மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இது மாதிரி நீங்கள் ஒன் டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துருக்கேன். வேர்க்கடலைக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நட்ஸு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கட்டியே வராத பாரு, நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா சக்கரவள்ளி கிழங்கு நல்லா மசிச்சு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மாதிரி கட்டியான பதத்துக்கு இருக்கணும். இது வந்து இப்படியே கூட சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு கையில் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொழுக்கட்டை தாங்க நான் செய்ய போகிறேன் இப்போ. பாருங்கள், இல்லை நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணுன்னா கூட நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் அடை மாதிரி செய்யணும் அப்படின்னா அடை மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு அதில் இட்லி தட்டு தான் வச்சுருக்கேன்.
கீழே ஒரு இட்லி தட்டு, மேலே ஒரு இட்லி தட்டு வச்சுருக்கேன். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா முதலையே சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வச்சாச்சு. அதே மாதிரி ராகி மாவு எல்லாமே நம்ம வேக வச்சிட்டோம். அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்த்தா நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சர்க்கரைவள்ளி கிழங்கு ராகி கொழுக்கட்டை ரெடி. பாருங்கள், இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. கல் மாதிரி இருக்காது, சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வெல்லம் இல்லை அப்படின்னா நீங்கள் சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு செஞ்சு ஒரு பவுலில் போட்டு கொடுங்க, சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. பெரியவங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் டெக்கரேட் பண்ணுறதுக்காக கேரட் பீசஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து நான் சைடில் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யணும் கூட நீங்கள் வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த ரெசிபியை நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸையும் நிறைய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.